முத்தரையர் அவர்களுக்கு நீங்க மரியாதை செலுத்துறதுக்காக இங்க வந்திருக்கீங்க.
இது கட்சி சம்மந்தப்பட்டது இல்லை, இது எங்கள் இனம் சம்மந்தப்பட்டது. எங்கள் இனத்தினுடைய பெருமைமிக்க முன்னோர்களில் ஒருவர் பேரரசன் பெரும்பிடுகு. அவருடைய நினைவை போற்றுவது வந்து இப்போ 1342 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவருடைய அந்த நினைவை போற்றுவது என்பது ஒவ்வொரு தமிழ் பிள்ளையினுடைய கடமை. நாங்கள் வந்து எங்கள் முன்னோர்களை கொண்டாடுவது எங்களுடைய மரபு.
ம்.
அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கி வந்து அவருக்கு மலர் வணக்கம் செலுத்தி புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் செய்கிறோம், அது இந்த ஆண்டும் செய்கிறோம்.
ஓகே. இப்ப தமிழகத்துல தொடர்ந்து தொடர்ந்து போராட்டங்கள், அதாவது விவசாயிகள், அடுத்தது போக்குவரத்து தொழிலாளர்கள் என்ன ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி இப்ப போராட்டங்களை தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
காரணம் ஆட்சியாளர்கள் தான். பிரச்சனைகள் இருக்கிறதுனால போராட்டம் அப்படியே இருக்குது, போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்குது, பிரச்சனைகள் தீர்க்கப்படலை. இது காரணம் 50 ஆண்டுகளாக மாறி மாறி ஆண்ட கட்சிகள். இப்போ உதாரணமாக இப்போ போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஓய்வூதியம் அவருடைய அப்படியே அந்த பாக்கி அப்படியே நிலுவையிலே இருக்குது. அது ஒரு 500 கோடி 600 கோடி இல்லை 1000 கோடியாக இருக்கும்போதே தீர்த்திருக்கணும். 7000 கோடி வரைக்கும் நிலுவை வச்சுருது யாருடைய தவறு? அது இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, கடை திமுக ஆட்சியிலேருந்து இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி தூர்வாரேன்னா ஐயா ஸ்டாலின் போய் செய்கிறாங்க, கோயில் குளமாக போய் கோயில் கோயிலாக போய் குளம் குளமாக தேடி 25 ஆண்டுகளாக ஒவ்வொரு குளமும் தூர்வாரல. அப்போ தூத்து போட்டது யார்? இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி. இப்போ இன்றைக்கி வந்து இது ஒவ்வொரு பிரச்சனைக்குமே காரணகர்த்தாக்கள் இவங்க ரெண்டு பேர் தான். எந்த பிரச்சனை ஹைட்ரோ கார்பனோ அல்லது அணு உலையோ எந்த இதுவுமே அந்த பிரச்சனை தீர்க்கப்படலை. இப்போ அதே மாதிரி தான் இப்போ மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அவங்களுக்கான இடஒதுக்கீடு 50 விழுக்காடை நீங்கள் திருப்பி பெறக்கூடாதுன்னு சொல்லி போராடினாங்க பாருங்கள், அந்த பிரச்சனை தீர்க்கப்படலை.
ம். ம்.
அந்த போராட்டம் தற்காலிகமாக நகர்த்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அதே மாதிரி விவசாயிகள் போராட்டம், இப்போ ஐயா கண்ணு அவர்கள் முன்னெடுத்த போராட்டம், அந்த பிரச்சனை தீர்வு காணப்படாமல் இருக்கிறதுனால காரணங்கள் அப்படியே இருக்குது.
ம்.
மறுபடியும் அந்த நெருப்பு எரியுது. இப்போ மறுபடியும் போய் டெல்லியிலேருந்து ஒரு போராட்டம் தொடங்குறாரு.
ஆமா.
அப்போ அது வந்து அரசினுடைய பொறுப்பற்றதனம், நிர்வாக திறமையின்மை, அக்கறையற்ற தன்மை, அதான் காரணம்.
இப்ப ரஜினி வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு நீங்க கண்டனம், அதாவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்கன்னு சொல்லி தகவல்கள் பரவிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தகவல் பரவிக்கிட்டு தான் இருக்கா. நான் தொடக்கத்திலேருந்தே எதிர்க்கிறேன். Rajinikanth நடிக்கிறது, Rajinikanth ஓ விஷாலோ அல்லது வேற்று மாநிலத்தவர்கள் வந்து என் மண்ணில் நடிக்கிறதுக்கு, தொழில் செய்கிறதுக்கு, வாழ்கிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களை ஆள்றதுக்கு இதில் யாருக்கும் உரிமை இல்லை. இது என் வீடு, நான் தான் வாழுவேன். இது என் நாடு, நான் தான் ஆளுவேன். இது உலகம் பூரா இதான் மரபு இருக்குது.
ம்.
விளங்குதா? அது சாத்தியம் இல்லை, அது தேவையற்றது. இதெல்லாம் Rajinikanth வந்து இந்த நிலத்தில் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை விடங்க 2000 3000 5000 மடங்கு நாங்கள் என் மக்களுக்கு நல்லது செய்வோம்.
ம்.
எங்களுக்கு ஆளுமை இருக்குது, எங்களுக்கு அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது. உலகத்தையே கட்டி ஆண்டவன் இந்த உள்ளங்கையில் நிலத்தாள தெரியாது எனக்கு. அவ்வளோ வக்கற்ற பிள்ளைகளாக நாங்கள்.
உலக பேரறிஞர்களுடைய வரலாறு, ஆளுமை எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆக சிறந்த நாடாக மாற்றி நாங்கள் படைப்போம். இது Rajinikanth வந்து இங்கே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் நடிக்கலாம், ஏன்னா அவர் மாதிரி எங்களால் நடிக்க முடியாது. எங்களை மாதிரி எங்கள் மண்ணை நேசித்து நல்ல ஆட்சி அவரால் தர முடியாது, எவராலையும் தர முடியாது. அதனால் அவர் அவர் வேலையை செய்யலாம், நாங்கள் எங்கள் வேலையை செய்வோம். அதனால தான் அன்போடு தான் அதை அறிவுறுத்துகிறோம், எச்சரிக்கிறோம். வேணாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு. கண்டனம்லாம் இல்லை, எதிர்க்கிறோம். அவர் நல்ல ஒரு கருத்து சொன்னால் வரவேற்போம், நல்ல படம் நடித்தா கைதட்டுவோம், வரவேற்போம், பாராட்டுவோம். அரசியலுக்கு வந்து சேவை செய்தால் வரவேற்போம். தலைவராகி எங்களை ஆளணும்னு நினச்சா அதை எதிர்ப்போம். முதல்வராகி எங்களை ஆளணும்னு நினைக்கிற உரிமை அவங்களுக்கு கிடையாது.
இப்ப அரசியல் தவிர மறுபடியும் உங்களை திரையுலகில் பார்க்கலாமா?
திரையுலகில் என்ன பார்க்குறது? படம் இயக்க போகிறேன், இயக்குவேன், நடிப்பேன், நேரம் கிடைக்கும்போது செய்வேன். அது வலிந்து போய் செய்ய முடியாது, வரும்போது செஞ்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
சரி, ஓகே. நன்றி.
நன்றி.